அனைவருக்கும் இப்போ எல்லா இடத்துலையும் போர் நடக்குது பார்த்தீங்களா நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க எல்லாம் போர் நடக்கூடாது மக்கள் அனைவரும் போர்லேருந்து வெளி வெளியில் வந்துடணும் எல்லா மக்களும் அமைதியாக வாழணுங்கிறதுக்காக நம்ம உலக நல்ல வேள்விங்கிறது ஒன்று சொல்ல போகிறோம் உலக நல்ல வேட்புன்னு ஒன்று சொல்ல போகிறோம் சரிங்களா சொல்லுவோமா உலக நல்ல வேர்வின் இந்த உலகம் நல்லா இருக்கணும் மக்கள்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு ரெண்டு இதாக சொல்லுவோம் இது வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுத சொல்லணும் சரிங்களா இதான் உலக நல வேள்வி நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சத்தில் போய் பதிஞ்சு எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழ்வாங்க சரிங்களா நீங்களாம் சொன்னீங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் பழிக்கும் ஏன்னா நீங்கள் சொல்லும்போது குழந்தையும் தெய்வம் ஒன்று சொல்லுற மாதிரி நீங்களும் குழந்தை பருவத்துக்கு வந்துட்டீங்க பெரியவங்க அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கும் எல்லா மக்களும் நல்லா வாழ்வாங்க இல்லாமல் மக்கள் இருக்கணும் போர்னாலும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உடல் இழந்து உடமை இழந்து பொருள் இழந்து உறவுகள் இழந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா இப்போல்லாம் போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது நீங்கள் எல்லாரும் வாழ்த்தி போர் இல்லாமல் இருக்கணுங்கிறக்காக நீங்கள் சொல்லணும் சரிங்களா நீங்கள் மனசார கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு இதை சொல்லுங்கள் கண்ணை மூடி மானசீகமாக வேண்டி இதை சொல்கிறீங்க நான் சொல்கிறத திருப்பி சொல்லுங்கள் சரிங்களா நான் சொல்லக்கூடிய வார்த்தை நீங்கள் யார் வேணாலும் சொல்லலாம் வையகம் வையகம் இதுதான் இதையே நீங்கள் வந்து நான் சொல்லி முடிக்கிறேன் எப்போ நான் பண்ண சொல்றேனோ அது வரைக்கும் சொல்லுங்க வாங்க ஏன் நீங்கள் சொல்லுங்கள் அந்த ஒரு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை தான் சொல்லுங்க வளமுடல் இதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க வாங்க இங்கேருந்து சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க எல்லா திருப்பி சொல்லட்டும் வாழ்க வாழ்கையாக வாழ்க வய